வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் டூல்ஸோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் மேலே தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. ஒரு மூணு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுமையான தகவலை பெற முடியும். உங்களுக்கு இது போல் ரெகுலராக ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் ஆன் ரோலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மேல் ஆண்கள் மட்டும் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஒன்றுக்கு டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டென்த்து அண்டு டுவெல்த்தில் மேக்ஸில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் C N C and V M C machine operator ரோலில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து மூன்றரை வரைக்கும் இருக்கும். ப்ளஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஓடி, மொத்தம் டூ ஹவர்ஸ் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்கும். சேலரி பொறுத்த வரைக்கும் இருபத்தோராயிரம் வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். செகண்ட் ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா பிஇ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எந்த டிபார்ட்மெண்ட்டும் இருக்கலாம். மேக்ஸில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ்லேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருக்கணும். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி இன்ஜினியர் ப்ராடக்ட் டிசைன் ரோலில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமுடிவாக்கம் இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு பேஜிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு food and out station candidate, அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அக்காமடேஷனும் கம்பெனிலேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா உங்களுடைய அப்டேட் ரிசியூம் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் ஆன் ரோல் ஜாப்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.